குருவின் ஆசீர். அன்பார்ந்தவர்களே, இன்று குருவானவராக இருக்கக்கூடியவர் ஆசீரை வழங்க வேண்டும் என்பதை பற்றித்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் சொல்கிறது. இங்கு எந்த குருவானவரை பற்றி சொல்கிறார்கள் தெரியுமா? மெல்கிசதேக் என்ற ஒரு குருவானவர். இந்த குருவானவர் ஆபிரகாம் போரில் வெற்றி பெற்று திரும்புகின்றார். அப்படி திரும்பும் பொழுது இந்த குருவானவர் வழியே சென்று ஆபிரகாமுக்கு தனது ஆசீரை வழங்கினார், குருவுக்குரிய ஆசீரை வழங்கினார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது ஆதிகாலம் தொட்டே வரலாற்றின் முதல் தந்தையாகிய ஆபிரகாமின் காலத்திலிருந்தே குருவானவரின் ஆசீர் எவ்வளவு மிக பெரியது, சால சிறந்தது, முக்கியமானது என்பதை இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதற்காகத்தான் திருப்பலி முடிந்த பிற்பாடு, ஜெபங்களெல்லாம் முடிந்த பிற்பாடு குருவானவர் பீடத்திற்கு முன்பாகவோ அல்லது ஆலயத்திற்கு முன்பாகவோ வருகின்றார். எல்லோரும் சென்று அவரிடம் ஆசீர் பெற வேண்டும் என்பதை பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். தற்காலத்திலெல்லாம் குருவானவரிடம் சென்று ஆசீரை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் சொல்லி பழக்க வேண்டும். அப்பொழுதுதான் மெல்கிசதேக்கின் முறைப்படி குருவானவராக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குருவானவரின் ஆசீரானது தனிப்பட்ட விதத்தில் அந்த குழந்தைகளுக்கும் அந்த குடும்பத்திற்கும் சென்று சேரும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் எப்பொழுதுமே நமது வீடு மந்திரிக்கும் பொழுதும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நிறுவனங்களை மந்திரிக்கும் பொழுதும் சரி, அல்லது ஆடு மாடுகளை மந்திரிக்கும் பொழுதும் சரி, அல்லது இடங்களை மந்திரிக்கும் பொழுதும் சரி, எப்பொழுதும் இந்த மந்திரிப்புகளுக்கெல்லாம் குருக்களை அழைப்போம். குருக்கள் சென்று அந்த ஜெபங்களை எல்லாம் சொல்லி முடித்த பிற்பாடு பெரிய ஆசீர், பொதுவான ஆசீரை எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆசீர் வழங்குகிறார். அது இயேசு கிறிஸ்துவின் ஆசீர். அதற்கு பிற்பாடு குருவானவரிடம் சென்று பணிந்து நின்று நெற்றியில் அவரிடம் சிலுவை அடையாளம் வாங்கிக் கொள்வது குருவுக்குரிய தனிப்பட்ட ஆசீர் என்பதை மக்கள் உணர்ந்து பார்த்து குருவானவரிடம் அவரது ஆசீரை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம்.